இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
அழகான சிற்றூர் ஒன்று. மக்கள் நன்கு உழைப்பவர்கள். படுத்தால் விடியும் வரை தூங்குவார்கள். நல்லவர்கள் வாழும் அந்த ஊருக்கு திருடர்கள் வருவதில்லை. ஏனென்றால் திருடர்கள் வந்து திருடும் அளவுக்கு அவர்கள் வீட்டில் விலை உயர்ந்த பொருள் எதுவும் இல்லை. அவர்கள் மட்டுமே விலை உயர்ந்தவர்கள். அந்த ஊர் சில பேர் செல்லமாய் நாய்களை வளர்க்கும் ஊராக இருந்தது. அவற்றின் குரைப்பு ஒலி இரவில் கேட்கும். அந்நியர் எவரேனும் ஊருக்குள் வந்தால் உடனே உரத்து குலைக்கும். ஊர் மக்கள் நம் ஊருக்கு யாரோ அந்நியர் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வார்கள். குறிப்பிட்ட ஒரு நாய் உரத்து குரைக்கும், விடாமல் குரைக்கும், ஓயாமல் குரைக்கும். அந்த நாயை வளர்த்த பெரியவர் அந்நாயை தொட்டு தடவி கொடுத்து அந்த நாயிடம் சொன்னார், ஏன் இப்படி குரைத்து தொண்டையை துன்பப்படுத்தி வருத்தி கொள்கிறாய்? இப்படி இனி குரைக்காதே என்று சொன்னவுடன் அவர் சொன்னது புரிந்தது போல் அந்த நாய் கேட்டுக்கொண்டது. முன்பு தொடர்ந்து குரைத்து கொண்டிருந்த அந்த நாய் இப்போது குரைப்பதில்லை, சாதுவாகிவிட்டது. இதனை அறிந்து கொண்ட ஊர் சிறுவர்கள் அந்நாயிடம் விளையாடத் தொடங்கிவிட்டனர். ஒரு சில குழந்தைகள் கல்லை எடுத்து விளையாட்டாக அந்நாய் மீது எறியத் தொடங்கினர். தன் எஜமானன் சொன்னதற்காக குரைக்காமல் கடிக்காமல் இருக்கிற தன் நல்ல தன்மையை புரிந்து கொள்ளாமல் இந்த சிறுவர்கள் தன்மேல் கல் எறிகிறார்களே என்று நாய் கலங்கியது. அதன் கண்களில் நீர்த்துளி கசிந்து நின்றது. தன் நாயின் நிலையை புரிந்து கொண்ட அந்த எஜமானர் அதன் அருகு வந்தார். வழக்கம் போல் வருடிவிட்டார். தாடையை நீவி விட்டார். அப்போது தன் நாயிடம் அவர் சொன்னார், உன்னை யாராக இருந்தாலும் குரைக்க வேண்டாம், கடிக்க வேண்டாம் என்றா சொன்னேன். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கேட்டுக்கொள். உயிர்களை கொல்லக்கூடாது என்ற கருத்துடைய ஒரு துறவி ஓர் ஊரில் வாழ்ந்து வந்தார். தன் கருத்து பற்றி அவர் பிரச்சாரம் செய்வார், பேசுவார், எழுதுவார். அவர் வாழ்ந்த அதே ஊரில் மரப்பொந்து ஒன்றில் வாழ்ந்து கொண்டிருந்த நாகப்பாம்பு ஒன்று அந்த பக்கம் வருவோர் போவோரை கடித்து கொன்று கொண்டிருந்தது. அந்த பாம்பு கடித்தால் விஷம் தலைக்கேறி கடிபட்டவர் இறந்து போய்விடுவார். உயிர்கொல்லா இந்த சாமியார் மெனக்கிட்டு அந்த மரத்தடி சென்று பாம்பை பார்த்து வணக்கம் செலுத்தினார். பாம்பே, ஏன் இப்படி மனிதர்களை கடித்துக் கொள்கிறாய்? அந்த பாவத்தை செய்யாதே என்று சொன்னார்.
கேட்டுக்கொண்டது போல படம் எடுத்தாடிய அந்த பாம்பு தலையாட்டி கொண்டது. அந்நிகழ்ச்சிக்குப் பிறகு அந்த பாம்பு யாரையும் கடிப்பதில்லை. இச்செய்தியை அறிந்து கொண்ட அந்த ஊர் முரடர்கள் சிலர் வாய்ப்பு நேரும்போதெல்லாம் அந்த பாம்பின் மேல் கல்லெறிவர், கம்பால் அடிப்பர். அடுத்தடுத்த கல் வீசப்பட்டதால் புண்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு மரத்தடியில் அது படுத்து கிடந்தது. அந்த வழியே சாமியார் வந்தார். உங்கள் வார்த்தையை கேட்டு நடந்து கொண்ட என் கதியை பார்த்தீர்களா? இன்றோ நாளையோ என்று உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறேன் என்று கண்ணீர் ததும்ப சாமியாரிடம் முறையிட்டது. அப்போது சாமியார் சொன்னார், உன்னை யாரையும் கடிக்காதே, கடித்து கொல்லாதே என்றுதானே சொன்னேன். கொடிய மனிதர்களை பார்த்தவுடன் படத்தை விரித்து தலையை உயர்த்தி சீறி அச்சுறுத்தாதே என்றுமா சொன்னேன். படத்தை உயர்த்தி சீறியிருந்தால் உன்னை கண்டு அவர்கள் ஓடியிருக்க மாட்டார்களா? சாமியாரின் பேச்சை கேட்ட நாகப்பாம்பு புரிந்து கொண்டது. அதற்குப் பிறகு நெடுங்காலம் அது உயிரோடு இருந்தது. இந்த கதையைத்தான் அன்புள்ள நாய் நண்பனே உனக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.